நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பார்த்தீங்கன்னா மைதாவும் கோதுமையும் சேர்த்து அடை சுடுறோம். அது எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு நாம் என்ன சேர்த்தணும்னா மாவு, அதுக்கப்புறம் உப்பு, அப்புறம் தண்ணி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மிளகா, அப்புறம் வெங்காயம். ஃபஸ்ட்டு என்னென்ன போடணும்னு சொல்கிற பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து தண்ணி ஊற்றிக்குவோம். அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு, அதுக்கப்புறமும் வெங்காயம், பச்சை மிளகா போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறம் மாவு, மைதாவும் கோதுமாவும் மிக்சிங்லேயே இருக்கும் அந்த மாவு. தேவையான எவ்வளோ வேணுமோ அவ்வளோ போட்டுக்கலாம், தேவையான அளவுக்கு. இதை நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க ஃபஸ்ட்டு.
உப்புக்குதா இல்லையான்னு நக்கி பாரு.
ஆஃப் பண்ணிட்டியா? ஆஃப் பண்ணு. பிசைஞ்சிட்டேன். இந்த அளவுக்கு வந்து நல்லா டைட்டாக பிசைஞ்சு வச்சுக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். பாருங்கள், அடுப்பு பற்றி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் தவா மேலே வச்சுக்கின்னு நம்ம பிசைஞ்சு வச்சுருந்தோம்ல மாவு, அந்த மாவு பாருங்க இவ்வளோ சைஸே எடுத்துக்கோங்க. எடுத்துக்கின்னு நல்லா நம்ம ரொட்டி கட்டை மேலே இந்த மாதிரி தட்டி விட்டுக்கோங்க. தட்டி விட்டுக்கின்னு அதுக்கப்புறம் கொஞ்சம் எண்ணெய் போட்டுக்கோங்க தவா மேலே. ஃபோக்கஸ் பண்ணிக்கிறது. நல்லா சுற்றிரி எண்ணெய் விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் மெதுவாக பாருங்கள், இந்த மாதிரி புரட்டி போட்டுக்கோங்க.
நல்லா அழகாக செவந்து வர வரைக்கும் அப்படியே விட்டு இன்னொரு பேரட்டு. கையிலையும் தட்டிக்கலாம், இல்லைன்னா நம்ம பாரு இந்த மாதிரி ரொட்டி கட்டையிலையும் தேய்ச்சிக்கலாம். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. பாருங்கள், நல்லா பொன்னிறமாக இந்த மாதிரி நல்லா வேக வச்சு எடுத்திங்கன்னா அருமையாக இருக்கும். சாப்பிட்டு பார்த்தா ரொம்ப காரஞ்சாரமாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. அப்புறம் சாப்பிட்டு பார்ப்போம். ஃபஸ்ட்டு சுட்டு எடுத்துருவோம் எல்லாம்.